மகன் யாத்ராவுக்காக தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் தான் இப்போ வைரல் ஆயிட்டு வருது. தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேரும் 2022லேயே நாங்கள் விவாகரத்து வாங்கி பிரிய போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இவங்களோட வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருந்துச்சு. வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போதே கூட பல இடங்களில் பசங்களுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பசங்களுக்காக ஸ்கூல் ஃபங்க்ஷன் எல்லாத்துலேயுமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் கலந்துருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு ரசிகர்கள்ல இருந்து பலருமே இவங்க ரெண்டு பேரும் கூடி சீக்கிரம் ஒன்று சேர்ந்துருவாங்க, ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணி எல்லாம் வந்துகிட்டு இருந்தாங்க. மேலும் இவங்களோட ஃபேமிலியில இருந்துமே கூட இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர பல முயற்சிகளை எடுத்து வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் கூடி சீக்கிரம் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சு அவங்கவுங்களோட கெரியர்ல ரொம்பவே பிஸியாக பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் ரொம்ப நாள் கழிச்சு தனுஷ் இப்போ ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல தனுஷ் ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் தன்னோட மகனை கட்டி அணைக்கிற மாதிரி ரொம்பவே கியூட்டா இருக்கு. அதாவது தனுஷோட மூத்த மகனான யாத்ராவுக்கு கிராஜுவேஷன் ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. இந்த கிராஜுவேஷன் ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்ட தனுஷ் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பெருமைப்பட்டு தன்னோட மகனை கட்டி அணைச்சிருக்காங்க. மேலும் உனக்கு பேரண்ட்ஸா இருக்கிறதுல நாங்க ரெண்டு பேரும் பெருமைப்படுறோம் அப்படின்னு தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ரெண்டு பேரும் சந்தோஷமா இந்த போட்டோஸை எடுத்துக்கிட்டாங்க. இதை பார்த்த ஃபேன்ஸ்ல இருந்து பலருமே விவாகரத்து வாங்கி பிரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீங்க மகனுக்காக ஒன்று சேர்ந்துட்டீங்களா அப்படின்னும் நீங்க இதே போல இருக்கணும் அப்படின்னும் பலரும் கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.